நான் எப்படி இங்க வந்தேன்? ஹே, யாரு? ஹே, யாரு? 10 மணியா? சோ
என்னங்க இன்னைக்கும் கெட்ட கனவா? 10 மணி வரைக்கும் இப்படி இழுத்து போத்திட்டு தூங்கினா அப்படிதான் கனவு வரும். எந்திரிங்க, போய் வேலையை பாருங்க. லாரியில பொருள்லாம் ஏத்தி வச்சிருக்கு, டிரைவருக்கு அட்ரஸ் சொல்லுங்க. ரொம்ப நாள் கழிச்சு சொந்த வீட்டுக்கு போறோம், இன்னைக்கு கூட சீக்கிரமா எந்திரிக்க மாட்டீங்களா?
லைட்டாக தலைவலி, அதான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன்.
சரி சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் சரி. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
வந்தாச்சு வந்தாச்சு, வாங்க போலாம்.
அப்பா வந்துட்டியா? நான் ரெடி ஆகி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது உனக்காக? கோயில் 12 மணிக்கே மூடிடுவாங்க, சீக்கிரமாக ரெடி ஆகணும்னு தெரியாதா?
ரெயின்சிகாவை ரெடி பண்ண வேணாமாங்க?
ஏன் அப்படி டென்ஷன் பண்ணுறீங்க? இனிமே நீ லேட் பண்ணினா எங்கேயுமே வர மாட்டேன்.
வெளியே மட்டும்தான் இப்படி சீன் போடுவீங்க. பேய் கனவு கண்டு பயந்து எந்திரிச்சிட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும்.
சரி, வெளியே இப்படிலாம் யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத. இனிமே நான் உன்னை திட்ட மாட்டேன், ஓகேவா? கோயிலுக்கு கிளம்பலாமா?
இனிமேல் திட்டினீங்க இதை நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன்.
நான் டென்ஷன் ஆனால் வீக் பாயிண்ட்டை சொல்லி அசிங்கப்படுத்துறிய. நல்லா கும்பிட்டுக்கப்பா. ஆ, தொட்டு கும்பிடு. ஆ,
ஆஞ்சநேயர் சாமிங்க நல்லா வேண்டிக்கோங்க, அப்பதான் எந்த கெட்ட கனவும் வராது.
ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. சரி, வீட்டுக்கு போகலாமா?
ஏங்க கோயிலை சுத்தி வரணுங்க.
சுற்றி பார்க்கணுமா? சரி வா போகலாம். ரெயின்சிகா பொறுமையாக நடப்பா, பொறுமையாக, கீழே வந்துட போற.
ஹே வாட்சு, கோயிலில் வாட்ச் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நமக்கு லக்கு தான். இங்கே பாருமா, கோயிலில் எனக்கு புது வாட்ச் கிடைச்சிருக்கு.
ஏங்க கோயில்ல இருந்துலாம் எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது, இங்கே போட்டு வாங்க.
கோயிலில் நமக்கு ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா கடவுளே நமக்கு கொடுத்த மாதிரி அர்த்தம், புரியுதா?
சாமி நம்பிக்கையே இல்லை, இதை மட்டும் நல்லா வியாக்கியானமா பேசுங்க.
எது எப்படியோ ஆஞ்சநேயர் கும்பிட்டதுனால எனக்கு ஒரு வாட்ச் ஃப்ரீயாக கிடைச்சிது. எப்படி?
இங்க காட்டுங்க பாப்பா. இங்க பாருங்க, வாட்ச் ஓடவே இல்லை.
ஏ செல்லு போடா, சரியா போயிடும், வா போகலாம். அப்பாடா, ஒரு வழியாக சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு.
எவ்வளோ நாள் ஆச்சு சொந்த வீட்டுக்குள்ள வந்து. உங்களால தாங்க எல்லாம் நேரம் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி ஜோசிக்காரங்க பேச்சை கேட்டு இவ்வளோ நாள் வாடகை வீட்டில் தங்க வச்சிட்டீங்களே.
சரி ஓகே, அதான் வந்தாச்சு இல்லை, இனிமேல் திட்டுற வேலை வச்சுக்காத, சரியா? வா உள்ள போகலாம். ரெயின்சிகா பாப்பா உள்ள போகலாமா?
ஏங்க வாட்சை ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ செல்லு போட்டாச்சே, கரெக்டாக 12 மணி.
ஆ வாங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரியே எல்லா பொருளையும் அடுக்கி வச்சாச்சு மாமா.
ம் ஓகேம்மா. ரெயின்சிகாவுக்கு முக்கியமாக சுற்றுங்க, கண் அதிகமாக பட்டிருக்கோம். ம் ஓகே.
ஐயா Rainsika வீட்டுக்கு போக போறோம். ஜாலி ஜாலி.
ஆ ஏறு, ஆ ஏறு, அப்படிதான்.
ஏறிப்பா ஏறி வா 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 வா.
ஆ ஓகே, வாம்மா வாம்மா வாம்மா.
வெரி குட்.
ஹே Rainsika பாப்பா, உள்ளே போய் ரொம்ப நேரம் விளாட்லாம். உன்னோட டாய்ஸ் எல்லாம் உள்ளதாம்மா இருக்கு. உம்மா இங்கே பாருப்பா, உன்னோட 10 மாச ஃபோட்டோ அழகா இருக்கா? இப்போ உனக்கு 2 வயசாகுது, வளர்ந்துட்டீங்களா Rainsika பாப்பா? ஐ இன்னைக்கு என்னம்மா குழம்பு?
சாம்பார் தாங்க.
எப்பயுமே சாம்பாரா?
ஆமா பருப்பு சாம்பார்.
எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட இதே வேலையா போச்சு. புது வீட்டுக்கு வந்திருக்கோம், கறிகிரி ஏதாவது சமைக்கலாம்ல.
இன்னைக்கு தானங்க சொந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், உடனே எப்படிங்க நான்வெஜ் செய்ய முடியும்?
அப்படி ஒன்று இருக்கா? சரி சமைச்சிட்டு கூப்பிடு. ஆ மச்சான், புது வீட்டுக்கு வந்துட்டோம்டா, ரொம்ப சந்தோஷம்டா. கொடுத்து விட்ட பொருள் எல்லாம் பக்காவாக அடிக்க வச்சிருக்கடா, சூப்பர்டா, வேற லெவல்டா நீ. Rainsika பாப்பா, புது வீடு பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஏங்க அம்மா கூட மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேங்க.
ஆ ஏன் திடீர்னு?
புது வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, சில பொருள்லாம் தேவைப்படுது, அதான் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேங்க.
ஆமாம்
நீங்க கார் ஓட்டி டயர்டா இருப்பீங்கல்ல, அதான் உங்களை கூப்பிடல, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
சரி ஓகே, எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் நேரம் போயிட்டு வாங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் சரியா? ட்ராவலில் முதுகெல்லாம் வலிக்குதுடாப்பா, போய் ரெஸ்ட் எடுத்தாலும் சரியாக இருக்கும். ம் ம் ஹே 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 டேய் டேய் நிறுத்துடா. டேய் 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 டேய். 12 மணியா?
எவ்வளோ நாள் ஆச்சு சொந்த வீட்டுக்குள்ள வந்து. உங்களால தாங்க எல்லாம் நேரம் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி ஜோசிக்காரங்க பேச்சை கேட்டு இவ்வளோ நாள் வாடகை வீட்டில் தங்க வச்சிட்டீங்களே. என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இல்லை, ஏற்கனவே நம்ம வந்த மாதிரி இருக்கே.
கார் ஓட்டிட்டு வந்தீங்கல்ல, அதான் டயர்ல ஏதோ ஏதோ தோணுது உங்களுக்கு. வாங்க உள்ள வந்து ரெஸ்ட் எடுங்க.
ஆ வாங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரியே எல்லா பொருளையும் அடுக்கி வச்சாச்சு மாமா.
ஏங்க ஏன் அங்கேயே நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
வரேன் போங்க. இன்னைக்கு என்ன குழம்புமா?
ஏங்க சாம்பார் தான்.
இன்னைக்கு சாம்பார் தானே வைக்கிறேன்னா?
ஆமாங்க, எத்தனை தடவை சொல்லுவேன், ஏன் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கிறீங்க?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. காரில் வந்தனால டயர்டாக இருக்குது, அதான்.
போங்க போய் படுங்க, நான் சமைச்சிட்டு கூப்பிடுறேன்.
ஸோ என்னடா நடக்குது இங்கே? ஏற்கனவே நம்ம வந்த மாதிரி இருந்தது.
ஏங்க நானும் அம்மாவும் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறோங்க.
ஆ, ஏன் திடீர்னு?
புது வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, சில பொருள்லாம் தேவைப்படுது, அதான் மார்க்கெட் போயிட்டு வரலான்ட்டு. என்னங்க யோசனை?
சரி போயிட்டு வாங்க.
நான் அம்மா பாப்பா எல்லாரும் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறோம், நீங்கள் வீட்டை பார்த்துக்கோங்க.
என்ன நடக்குது இங்கே? ஏற்கனவே வந்த மாதிரி இருந்தது. தூங்கும்போது தான் கனவு பிரச்சனை, இப்போ என்ன ஆச்சு? ஒரே குழப்பமா இருக்குதே. ஸோ ஹே ஹே, யார் யாரு? ஹே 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 ஹே, யாரு நீ? ஹே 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 ஹே, யாரு நீ? யாரை யாரை கொலை பண்ற? ஏய், யாரை கொலை பண்ற? ஏய் ஏய் டேய்.
ஏங்க என்னாச்சு?
ஆ வாங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரியே எல்லா பொருளையும் அடுக்கி வச்சாச்சு மாமா.
என்ன நடக்குது? ஏற்கனவே நம்ம உள்ள போயிட்டோமே, ஏன் மறுபடியும் மறுபடியும் வெளியவே நிற்கிறோம்? ஒன்றும் புரியலையே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குழம்பு?
பருப்பு சாம்பாருங்க.
சாம்பாரா?
பாடா.
ஏங்க என்னாச்சு?
நீங்க எங்கே இருங்க, உள்ள வராதீங்க. சொல்றல, இங்கே இருங்க.
ஏங்க என்னாச்சு? எங்க போறீங்க?
டேய் டேய் டேய், யாரா நீ? ஏய், அங்கேயும் நானா? ஏய் ஏய் ஏய், உள்ள டேய் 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 டேய், நிறுத்துறா நிறுத்துறா. நீங்க எங்க இருங்க, உள்ள வராதீங்க.
ஏங்க என்னங்க ஆச்சு?
சொல்றல கேளுங்க. என்னடா? ஏய் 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 டேய் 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 டேய், நிறுத்துறா நிறுத்துறா, ஏய் நிறுத்துறா நிறுத்துறா. டேய் டேய், ஐயோ என்னடா நடக்குது? ஏய், அங்கே நில்றா. யாரா நீ? இரு இரு, என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்றேன் கேளு. அந்த வாட்ச் சாதாரண வாட்ச் கிடையாது. அந்த வாட்ச்னால டைம் லூப் ஆகுது. டைம் லூப் மட்டும் கிடையாது, டைம் டிராவலும் பண்ண முடியும் அந்த வாட்ச்னால. இந்த வாட்ச் நம்ம வாழ்க்கையவே ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கு. நம்மளால தான் நம்ம ஃபேமிலிக்கு பெருசா ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வாட்ச் முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் சொல்லுது நமக்கு. நம்மளாலயா? தயவு செஞ்சு இந்த வீட்டுக்குள்ள யாரும் இருக்க வேணாம், கிளம்பலாம் வா. அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் இன்னொன்று இருக்கு. அது என்னன்னா சொல்லு, என்ன சொல்லணும் சொல்லு. உன்னால, என்னால, உன்னால. 10:10 10 மணிக்கு கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்கணும். இப்போ மணி 10:10 ஆகுது. அப்போ இவ்வளோ நேரம் நடந்தது மறுபடியும் கனவா? ஸோ ஒன்றுமே புரியலையே. ஸோ இதுக்கு தான் லேட் நைட்டில் தூங்கவே கூடாது. ச்சே, ஒர்க்கு ப்ரெஷரில் என்னென்ன கனவு வருது. ச்சே.
வச்ச காஃபி ஆறியா போச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
சரி, காஃபி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். இது கோயிலில் கிடைச்ச வாட்ச் இல்லை, இது எப்படி இங்கே? லூப்பு டைம் ட்ராவல்லாம் கனவுன்னு தான் நினச்சோம்.